Nayanthara பொறுத்த வரைக்கும் பிரபுதேவாட்ட ஏமாற்றம், சிம்புட்ட ஏமாற்றம், மோகன்லால் ஏமாற்றம், இப்படி பல பேர்கிட்ட Dhanush கிட்ட பல பேர்கிட்ட ஏமாந்து ஏமாந்து தன்னை யார்கிட்டமாவது ஒப்படைக்கணும். கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு இளைஞன் Vignesh Shivan ஐ Nayanthara விரும்புது. Vignesh Shivan சினிமாவுக்கே சம்மந்தம் இல்லாத குடும்பம்.
ம்.
அவங்க அம்மா ராயப்பேட்டையில் ஒரு காவல்துறை ஆய்வாளர், மீனாகுமாரின் பேர். சாதாரண குடும்பம் இதுதான். ஒரு பாட்டு ஒன்று அந்த படத்தில் என்ன பாட்டுனா, தங்கமே உன்னைத்தான் நம்பித்தான் வந்தேனே. இது Vignesh Shivan ஐ எழுதுகிறார் நயன்தாராவுக்காக அந்த பாட்டை. Nayanthara என்ன சொல்லுது, நீ சுயநலவாதி, புதுநலம் இல்லாதவன், உனக்கு நன்றி கிடையாது, விசுவாசம் கிடையாது.
ம். ம்.
அப்போது Dhanush தரப்பு என்ன சொல்லுதுன்னா, பல கோடி ரூபாய் செலவு செய்து Vignesh Shivan ஐ அடையாளப்படுத்தியது Dhanush, சிவகார்த்திகேயனை சினிமா கொண்டு வந்து Dhanush, இப்படி பல பேரை சினிமாவுக்கு அடையாளமாக்கியவன் Dhanush.
ம். Dhanush.
ஆனால் இப்போ Dhanush க்கு மார்க்கெட் இல்லை. பல தயாரிப்பாளர்கள் Dhanush னா தப்பிச்சு ஓடுறான். Dhanush தன்னுடைய நிலையை தக்க வைக்க முடியலன்னா அவருடைய இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டி, மன்மத விளையாட்டு, இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் கடுமையாக பேசி அதிகபட்சம் எப்படி Dhanush ஐ அம்பலப்படுத்தணுமோ அதை அது பொது வெளியில் அவ்வளோ தூரம் அம்பலப்படுத்தியாச்சு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Nayanthara Dhanush உங்களுக்குள்ளே என்ன சார் பிரச்சனை? திடீர்னு Nayanthara வந்து ரொம்ப உருக்கமாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, என்ன பிரச்சனை சார்?
இல்லை, Nayanthara, Dhanush, அனிருத், சிம்பு இவர்கள் ஒரு குழுவாக இணைந்து பல படங்களை இயக்கியிருக்கிறார்கள், நடித்திருக்கிறார்கள், தயாரித்திருக்கிறார்கள்.
ம்.
இது எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி, அதற்கு பிறகு திரைப்பட உலகத்தை கட்டுக்குள் வைத்திருந்தவர்கள் இவர்கள் தான்.
ஓகே.
நீங்கள் அனிருத்துக்கு ரஜினியுடைய பின்னணி இருக்குது, ஒய்ஜி ஃபேமிலி, லதா ரஜினிகாந்துடைய ஃபேமிலி, சகோதரருடைய மகன்தான் அனிருத்.
ஆமாம். ம். அனிருத்.
Dhanush க்கு ரஜினியுடைய பின்னணி, சிம்புக்கு டி ராஜேந்தர், அவங்க அப்பா பிரபல தயாரிப்பாளர், இயக்குனர், இப்படி பல.
பின்னணி டி ராஜேந்தர், அவங்க அப்பா
இந்த கூட்டணியில் நயன்தாராவும் இணைந்து கொண்டார். ஒரு lady super star.
Super star.
நீங்கள் படங்களுக்கு 5 கோடி 10 கோடி. இப்போது இவர்கள் ஒரு பெரிய குழுவாக இருந்து திரைப்படம் சம்பந்தப்பட்ட அத்தனை முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள்.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் அனிருத்தோடு பள்ளி தோழன், கல்லூரி தோழன் Vignesh Shivan, சினிமாவுக்கே சம்மந்தமில்லாத குடும்பம்.
ம்.
அவங்க அம்மா ராயப்பேட்டையில் ஒரு காவல்துறை ஆய்வாளர், மீனாகுமாரின் பேர். சாதாரண குடும்பம் இதுதான்.
ம்.
அப்போது இந்த நிலையில் அனிருத்துடைய நண்பன் என்கின்ற காரணத்தினால திரைப்படத்தை கற்றுக்கொண்ட Vignesh Shivan உக்கு அப்போது போடா போடியில் சிம்புவும் வரலட்சுமி சரத்குமாரும் தான் நாயகன் நாயகி.
ம்.
இந்த படம் முழுக்க முழுக்க அனிருத்து Dhanush உடைய ஆர்வத்தின் காரணமாக இவருக்கு இந்த இயக்குனர் வாய்ப்பை அனிருத் வாங்கி தர்றார்.
கொடுக்குறாங்க. ம்.
இதுதான். அப்போது தன்னுடைய நண்பனை ஒரு இயக்குனராக கொண்டு வரணும்னு விரும்புகிறாரு. அதுக்கு அடுத்த படம் நானூறு ரவுடி.
ம்.
இந்த படத்தில் Vijay Sethupathi கதாநாயகன், Nayanthara கதாநாயகி, Dhanush தயாரிப்பாளர், இயக்குனர் யாருன்னா Vignesh Shivan.
ம். Vignesh Shivan.
இரண்டாவது படம். முதல் படம் இப்போ லண்டனில் எடுத்து பல கோடி நட்டம், படம் அட்டர் பிளாப். ரெண்டாவது படத்தில் மீண்டும் Dhanush தான் வாய்ப்பு கொடுக்குறார். யாருக்கு?
Vignesh Shivan.
Vignesh Shivan உக்கு. Vignesh Shivan உக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பிறகு இவர் தான் அதன் பிறகு தான் டைரக்டருங்கிற அந்தஸ்தே கிடைக்குது.
ம்.
இதற்கு பிறகு தான் Vignesh Shivan ஐ Nayanthara பார்க்க ஆரம்பிக்கிறார். அதுவரை Vignesh Shivan ஐ ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. நீங்கள் அந்த ஒரு பாட்டு ஒன்று அந்த படத்தில் என்ன பாட்டுன்னா, தங்கமே உன்னைத்தான் நம்பித்தான் வந்தேனே. இது Vignesh Shivan ஐ எழுதுகிறார் நயன்தாராவுக்காக அந்த பாட்டை. ஏன்னா உன்னை நம்பி, ஏன்னா நயன்தாராட்ட பல நூறு கோடி பணம் இருக்குது, பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்குது.
ம். ஆமாம்.
அப்போது Vignesh Shivan ஐ நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் பிரபுதேவாட்ட ஏமாற்றம், சிம்புட்ட ஏமாற்றம், மோகன்லால் ஏமாற்றம், இப்படி பல பேர்கிட்ட Dhanush கிட்ட பல பேர்கிட்ட ஏமாந்து ஏமாந்து தன்னை யார்கிட்டமாவது ஒப்படைக்கணும்.
ம்.
அப்போது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு இளைஞன் Vignesh Shivan ஐ nayanthara விரும்புது.
ம். ஒரு பாதுகாப்புக்காக கூட இருக்கணும் ஒரு கணவர். ம்.
இதுதான். இப்போ இது என்ன நடக்குதுன்னா, Vignesh Shivan ஐ திருமணம் செய்த பிறகு இந்த Dhanush ஓட இருக்கிற நட்பு வட்டாரத்தை Vignesh Shivan மூலம் துண்டிக்கப்படுகிறது.
ஓகே.
இதுதான் கோபம். இந்த கோபம் எப்படி மாறுதுன்னா, Vignesh Shivan Nayanthara மீது சிம்புக்கு அளவு கடந்த வெறுப்பாக மாறுது Dhanush உக்கு.
ம்.
ஏன்னா தான் தான் நயன்தாராவுக்கு Vignesh Shivan ஐ அறிமுகப்படுத்தி, ஒரு இயக்குனராக அறிமுகப்படுத்தி Naanu Rowdy படத்தில் நயன்தாராவை நடிக்க வச்சு தானே தயாரிக்கிறார், Dhanush ஏ தயாரிக்கிறார்.
படுத்துனது. ம்.
அப்போது இவ்வளவு செய்தும் தன்னோடு உள்ள நட்பை நயன் துண்டிப்பதற்கு காரணம் Vignesh Shivan தான்.
ம்.
இதுதான் இத்தனை ஆண்டு காலமான முரண்பாடு. இப்போ இந்த முரண்பாட்டில் இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்காக தன்னுடைய திருமண வாழ்க்கை, தன்னுடைய பழைய படம், புது படம், அதில் இருக்கிற டயலாக்கு எல்லாத்தையும் இங்கே கேட்குறாங்க. அப்போ எல்லா தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள், எல்லா நிறுவனமும் ஒத்துக்குது நயன்தாராவுக்காக.
ம். ம்.
ஆனால் Dhanush அதை தர மறுக்கிறார். ஏன் தர மறுக்கிறார்னா, இவ்வளவு பெரிய உயரத்துக்கு Vignesh Shivan ஐ நயன்தாராவையும் உயர்த்திய தன்னை 10 ஆண்டு காலமாக தொடர்பை துண்டிக்க வைத்தவர் இந்த Vignesh Shivan.
ஓகே. Vignesh Shivan.
Vignesh சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் நம்ம எதுக்கு உதவி செய்யணும்?
ம். ம்.
நம்ம பல கோடி ரூபாய் நட்டம், முதல் படம், ரெண்டாவது படம் திரைப்படத்துறையில். இப்போது இதை நன்றி இல்லாத Vignesh Shivan நயன்தாராவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார். இதைத்தான் Nayanthara என்ன சொல்லுது, நீ சுயநலவாதி, பொதுநலம் இல்லாதவன், உனக்கு நன்றி கிடையாது, விசுவாசம் கிடையாது.
ஓகே. ம். ம்.
அப்போது Dhanush தரப்பு என்ன சொல்லுதுன்னா, பல கோடி ரூபாய் செலவு செய்து Vignesh Shivan ஐ அடையாளப்படுத்தியது Dhanush, சிவகார்த்திகேயனை சினிமா கொண்டு வந்து Dhanush, இப்படி பல பேரை சினிமாவுக்கு அடையாளமாக்கியவன் Dhanush.
ம்.
ஆனால் இப்போ Dhanush க்கு மார்க்கெட் இல்லை.
Dhanush.
ஏன் மார்க்கெட் இல்லைன்னா, கஸ்தூரி ராஜா பையன், ரஜினி மருமகன், விஜய்க்கு இணையாக அஜித்துக்கு இணையாக வந்திருக்கணும். ஏன் வரலைன்னா, இவருடைய இந்த பிளே பாய் விளையாட்டு, நான் கௌபாய் விளையாட்டு, இதில் தன்னை வளர்த்தி கொள்ளவில்லை.
ம். Dhanush ஓட பிளே பாய் விளையாட்டு. ம்.
இதுதான் அதான் காரணம்.
மேம்படுத்திக்காதது தான் காரணமா?
வேற என்ன? நீங்கள் ரஜினியுடைய மருமகங்கிற பேரை வச்சு நீங்கள் இந்த திரைப்பட உலகத்தில் கொடிகட்டி ஆண்டிருக்கலாம்.
ஓகே.
ஆனால் இவரை நீங்கள் ஒரு கட்டத்திற்கு மீது திரைப்படத்துறையில் கவனம் செலுத்தாமல்
ம். அந்த அந்த ரஜினி மருமகனுன்ற அந்தஸ்தை வச்சு வேற விளையாட்டெல்லாம் விளையாடுறாரு.
இதுதான் இந்த விளையாட்டு பிள்ளை, இதுதான் மன்மத விளையாட்டு பிள்ளையாக இருந்த காரணத்தினால தன்னை வளர்த்தி கொள்ள முடியல.
ஓகே. மார்க்கெட் போயிடுச்சு.
மார்க்கெட் போயிருச்சு, குடும்ப வாழ்க்கை போயிருச்சு, மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம், 2 குழந்தைங்க தனியாக இருக்குது.
ம்.
சினிமா வாழ்க்கையும் ஃபெயிலியர், குடும்ப வாழ்க்கையும் ஃபெயிலியர்.
ஃபெயிலியர்.
திரைப்பட உலகத்தை சார்ந்த பல தயாரிப்பாளர்கள் Dhanush னா தப்பிச்சு ஓடுறான்.
ஓகே.
ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டார், காலம் தாமதம் பல.
இது சிம்பு மேலே இருந்த ஒரு குற்றச்சாட்டு. இப்போ Dhanush உம் இதை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரா?
அப்போ இப்போ என்ன காரணம் Dhanush க்கு ஏன் படம் இல்லை? நீங்கள் பல தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, ஆனால் தயாரிப்பாளர்கள் Dhanush ஐ அணுகுவதே இல்லையே. தயாரிப்பாளர்கள் லாபம் வரக்கூடிய நடிகர்னா Dhanush க்கு இன்றைக்கி மிகப்பெரிய மார்க்கெட் இருந்திருக்கணும். விஜய்க்கு இருக்கிற மார்க்கெட்டு, அஜித்துக்கு இருக்கிற மார்க்கெட், அதே காலகட்டத்தில் விஜய்க்கு அவங்க அப்பா சந்திரசேகர் உழைத்ததை விட கஸ்தூரிராஜா அதிகமாக உழைச்சிருக்காரு. அவங்க அண்ணன் செல்வராக ஒரு இயக்குனர். அப்போது ஒரு திரைப்படத்துறை சார்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து பல படங்கள் எடுத்திருக்கார் கஸ்தூரிராஜா. இவ்வளவு எடுத்தும் Dhanush தன்னுடைய நிலையை தக்க வைக்க முடியலன்னா அவருடைய இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டி, மன்மத விளையாட்டு, இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சாதாரண நபராக இருந்த Vignesh Shivan இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கார்.
ஓகே.
நயன்தாராவினுடைய கணவர் என்பதை தாண்டி தனக்கு கிடைத்த வாய்ப்பை
கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாரு.
முழுமையாக பயன்படுத்திக்கிறார்.
இல்லை சார், என்னதான் இத்தனை வருஷம் பழகிருக்கோம், ஒரு சின்ன ஒரு உதவி கேட்குறாங்க, அதற்கு வந்து நான் இப்போ 10 கோடி கேட்டு கேஸ் போடுறேன்றது அப்பப்போ உன்னை பழி வாங்குறேன், அதுக்கு எனக்கு வாய்ப்பு வரட்டும்னு காத்துட்டு இருந்த மாதிரி தானே இருக்குது.
அதுதான் உண்மை. ஏன்னா Dhanush ஐ பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறையில் இருக்கிற அத்தனை நடிகைகளை, இளம் நடிகைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய குழு அதுதான் அந்த குழு.
ஓ, ஓகே.
அனிருத்து, சிம்பு, இது Nayanthara, இந்த குழு.
Nayanthara. ம்.
இந்த குழு கூட்டணி உடைத்தது Vignesh Shivan ங்கிற கோபம் இருக்குது.
கோபம் இருக்குது.
இந்த கோபம்தான் எல்லா தயாரிப்பாளர்களும் என்ஓசி கொடுத்த பிறகு Dhanush கொடுக்க மறுப்பது என்ன காரணம்னா, தனக்கு இப்போ வாய்ப்பு வந்திருக்கு.
ஓகே.
தனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
பழி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு.
10 கோடி கொடுக்குறேன், நீ 5 கோடி இப்போ விளம்பரப்படத்துக்கு பணம் வாங்குறீங்கள, இப்போ அந்த செஸ் ஒலிம்பியா அத்தனை கான்ட்ராக்டும் யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ம். ஆமாம். Vignesh Shivan க்கு
Vignesh Shivan க்கு. அதுக்கு முந்தைய நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு கான்ட்ராக்டு. இதை தாண்டி அரசியல் அதிகார மையத்தோடு நல்ல பெரிய தொடர்புக்கு போயிட்டீங்க.
தொடர்பு.
நான் உனக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்ததுனால தான் நீ அவ்வளோ பெரிய உயரத்துக்கு போன. இந்த கோபமெல்லாம் Dhanush க்கு வந்ததனுடைய விளைவு தான் இப்போ நான் இந்த படத்தினுடைய கிளிப்பிங்ஸை நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுப்பதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கின்ற அந்த ஒப்பந்தம்.
ஓகே. இதில் அரசு தலையிட வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அரசு இதில் தலையிடாது.
தலையிட
இது நயன்தாராவுக்கும் Dhanush க்குமான தனிப்பட்ட முறையில் உள்ள பிரச்சனையை தவிர இது அரசு தலையிடுவதற்கு ஆமாம் ஆமாம், அரசு தலையிடவே தலையிடாது.
பிரச்சனை தேவையில்லாத சிக்கல்களை தான் உருவாக்கும். ஓகே.
நீங்கள் இப்போ உதயநிதியும் Vignesh Shivan உம் நல்ல நெருங்கிய நண்பர்கள். அப்போ நயன்தாராவும் நெருங்கிய நண்பர்கள் தான். ஆனால் அரசு உதவியை கேட்பதும் இல்லை, அரசு இதில் தலையிடுவதும் இல்லை.
இல்லைன்னா இவர் வேற ஒரு இது உதவி நாட அது ஒரு சிக்கலை தான்.
ஆமாம் ஆமாம், பெரிய அரசியலாக போயிடும்.
ம் ம்.
ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இப்போ பிஜேபி எல்லாம் தலையிடுற மாதிரி போயிடும். அதனால் அதற்கு வாய்ப்பு இல்லை.
போயிடும்.
இது நயன் Vignesh Shivan Dhanush பிரச்சனையாக மட்டுமே பார்க்கப்படுகிறது.
ஓகே. Dhanush
நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் கடுமையாக பேசி அதிகபட்சம் எப்படி Dhanush ஐ அம்பலப்படுத்தணுமோ அதை அது பொது வெளியில் அவ்வளோ தூரம் அம்பலப்படுத்தியாச்சு.
சரி.
இதுதான் நயன்தாராவுடைய விருப்பம். அதை அவர் நிறைவேற்றி கொண்டார்.
ம். அதாவது வேறு இதை பொது வெளியில் பேசியே ஆகணும். ஏன்னா Dhanush எப்படி எந்த வகையிலையும் ஒத்துழைக்கிற மாதிரி இல்லை. அதனால் போட்டு உடச்சிடலான்னு வெளியில் இது பண்ணிட்டேன்.
இதுதான் பழைய கோபம், Dhanush உக்கும் பழைய கோபம்.
ஓகே,
இது இரண்டு பேருக்குமான புது செய்தியாக பார்க்கப்படுகிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.